இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
என்னோட கணவனை கொன்னுட்டாங்க, நானும் அவர்கிட்டயே போறேன். சென்னையை உலுக்கிய ஆணவ கொலை, உள்ளடி வேலை பார்த்த காக்கிகள், இளம்பெண் எடுத்த விபரீத முடிவு, மனதை உலுக்கிய கடைசி கடிதம். சென்னை சோழிங்கநல்லூர் அருகே உள்ள பள்ளிக்கரணை பகுதியைச் சேர்ந்தவர் பிரவீன். இருபத்தி ஆறு வயதான இவர் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர் என சொல்லப்படுகிறது. பிரவீன் சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து வந்தபோது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தாம்பரம் அடுத்த ஜல்லடையாம்பேட்டையைச் சேர்ந்த ஷர்மிளா என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டது. இருவரும் வெவ்வேறு ஊரைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாகவும் மாறியுள்ளது. இருவரும் செல்போனில் மணிக்கணக்கில் பேசுவதும் அடிக்கடி தனிமையில் சந்திப்பதுமாக இருந்து வந்தனர். ஆனால் பிரவீனும் ஷர்மிளாவும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. அப்போது சாதி மதங்களை மறந்த இவர்கள் தங்களது காதலை தொடர்ந்தனர். ஒரு கட்டத்தில் இந்த காதல் விவகாரம் சர்மிளாவின் வீட்டிற்கு தெரிந்தவுடன் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது மட்டுமல்லாமல், அவன் யாரு, அவன் என்ன சாதின்னு கூட தெரியல, ஒழுங்கா இதெல்லாம் மறந்துட்டு நாங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ற வழியை பாரு என கடுமையாக எச்சரித்தனர் ஷர்மிளாவின் பெற்றோர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த காதல் ஜோடி தங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதில் உறுதியாக இருந்துள்ளனர். பெற்றோர்களும் இவர்களுடைய காதலுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். மேலும் அவர்கள் சொன்னது மட்டுமல்லாமல் உடனடியாக ஷர்மிளாவுக்கு தனது சொந்த ஜாதியிலேயே திருமண வரன் பார்த்து வந்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த ஷர்மிளா இச்சம்பவம் குறித்து தன் காதலனான பிரவீனுடன் தெரிவித்துள்ளார். ஒருபுறம் கல்யாண ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த காதல் ஜோடி இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அதன்படி கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறிய ஷர்மிளா பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி தன் காதலன் பிரவீனை சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்ட விவகாரம் ஷர்மிளாவின் பெற்றோருக்கு தெரிய வந்துள்ளது. மாற்று சமூகத்தைச் சேர்ந்த இருவரும் சாதி மறுப்பு திருமணம் செய்ததை அடுத்து பெண் வீட்டார் கடும் கோபத்தில் இருந்துள்ளனர். இதற்கிடையில் திருமணம் செய்து கொண்ட இந்த காதல் ஜோடி இரண்டு மாதங்கள் வெளியூரில் வசித்து வந்த நிலையில் ஜனவரி மாதம்தான் பள்ளிக்கரணை பகுதிக்கு வந்துள்ளனர். அப்போது ஷர்மிளாவின் அண்ணனான தினேஷ் என்பவர் பிரவீனை கொலை செய்து விடுவேன் என தொடர்ந்து மிரட்டி வந்துள்ளார். இதனால் இவர்களுக்குள் அடிக்கடி மோதல் போக்கு ஏற்பட்டு வந்துள்ளது.
இத்தகைய சூழலில் கடந்த பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி பிரவீன் வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்துள்ளார். அன்றைய தினம் தனது மனைவி ஷர்மிளாவுடன் இருந்த பிரவீன் இரவு ஒன்பது மணியளவில் சாப்பாடு வாங்குவதற்காக கடைக்கு சென்றுள்ளார். அப்போது இதற்காகவே காத்து கொண்டிருந்த ஷர்மிளாவின் அண்ணன் தினேஷ் தனது நான்கு நண்பர்களுடன் வந்து பிரவீனை வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த நேரத்தில் யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் தினேஷ் மற்றும் அவரது நண்பர்கள் தான் மறைத்து வைத்திருந்த கத்தி மற்றும் அரிவாள் போன்ற ஆயுதங்களை வைத்து பிரவீனை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டனர். மேலும் இந்த கொலைவெறி தாக்குதலில் பிரவீன் பலத்த காயமடைந்தார். இதையடுத்து அங்கிருந்தவர்கள் அந்த இளைஞரை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு பிரவீன் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த நிலையில் பிரவீன் கொல்லப்பட்ட தகவலை அறிந்த அவரது மனைவி ஷர்மிளா மற்றும் அவரது உறவினர்கள் அதிர்ச்சியில் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். மேலும் வெட்டுக்காயங்களுடன் இருந்த பிரவீனின் உடலை பார்த்து அழுததில் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இதையடுத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த பள்ளிக்கரணை போலீசார் கொலையாளியை வலைவீசி தேடி வந்தனர். அப்போது டாஸ்மாக் கடை வாயிலில் வைத்து பெண்ணின் அண்ணன் தினேஷ் மற்றும் நான்கு நபர்கள் பிரவீனை ஆணவ கொலை செய்தது தெரிய வந்தது. அதன் பேரில் இந்த வழக்கை துரிதப்படுத்திய பள்ளிக்கரணை உதவி ஆணையர் தலைமறைவான தினேஷ் மற்றும் அவரது நண்பர்களை பிடிப்பதற்காக மூன்று தனிப்படைகள் அமைத்து உத்தரவிட்டார். இதற்கிடையில் பிரவீனை கொலை செய்த பெண்ணின் அண்ணன் தினேஷ் மற்றும் அவருடைய நண்பர்களான ஸ்டீபன், ஸ்ரீவிஷ்ணு, ஸ்ரீராம் மற்றும் ஜோதிலிங்கம் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து அவர்கள் ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் ஷர்மிளா தனது கணவன் கொலை வழக்கை போலீசார் தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தி வந்துள்ளார். ஆனால் பிரவீன் கொலை வழக்கில் போலீசார் தொடர்ந்து அலட்சியம் காட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது ஷர்மிளா மிரட்டப்பட்டதாகவும் பிரவீன் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதற்கு முக்கிய காரணமான ஷர்மிளாவின் பெற்றோர் துரை, சரளா மற்றும் அவரது அண்ணனான நரேஷ் ஆகியோர் இந்த வழக்கில் சேர்க்கப்படவில்லை. தற்போது சிறையில் இருக்கும் ஷர்மிளாவின் சகோதரர் தினேஷ் ஏப்ரலில் பெயிலில் விண்ணப்பித்த நிலையில் இது ஷர்மிளாவுக்கு தெரியப்படுத்தாமல் இருந்துள்ளனர். அதே நேரம் தனது கணவரை இழந்த துக்கம் தாழாமல் இருந்த ஷர்மிளா போலீசாரின் அலட்சிய போக்கால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி வந்துள்ளார். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் தனது கணவர் படுகொலைக்கு நீதி கிடைக்காது என்று எண்ணிய ஷர்மிளா கடந்த பதினான்காம் தேதியன்று அம்பேத்கர் நகரில் உள்ள தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அப்போது இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சர்மிளாவின் மாமனார், மாமியார் அவரை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அதில் ஷர்மிளாவுக்கு கழுத்து எலும்பு, நரம்பு உள்ளிட்டவை பாதிக்கப்பட்டதால் அவர் கோமா நிலைக்கு சென்றார். இதையடுத்து அவரை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஷர்மிளா கடந்த திங்கட்கிழமை இரவு பரிதாபமாக உயிரிழந்தார். தன்னுடைய கணவன் கொலை செய்யப்பட்டு இரண்டு மாதங்களில் மனைவியும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சென்னையை உலுக்கியுள்ளது. அதே வேளையில் ஷர்மிளா தற்கொலை செய்வதற்கு முன்பு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் தனது கணவர் சென்ற இடத்திற்கே தானும் செல்வதாகவும் தன் சாவுக்கு காரணம் துரைக்குமார், சரளா, நரேஷ் உள்ளிட்டோர்தான் என்று ஷர்மிளா தன்னுடைய குடும்பத்தார் பெயர்களை அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் பிரவீன் பெற்றோர், ஷர்மிளாவின் பெற்றோர் மற்றும் சகோதரருக்கு எதிராக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். அதன் பேரில் ஷர்மிளா தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.